அத்தை, என்ன சமைக்கட்டும் அத்தை இன்னைக்கு? மகளே, என்ன சமைக்கட்டும்னு கேட்குறியா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்குமா, நீ சாம்பார் பொரியல் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிடுறியா? இல்லத்த, சாம்பார் பொரியல் வேணாம், நிறைய காய்ங்க இருக்குது, வீணாக ஃப்ரிட்ஜில் வாடி போயிடுது. நாளைக்கு வேறு மார்க்கெட் போய் ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கிட்டு வரலாம். அதெல்லாம் போட்டு இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிடுறேன். எனக்கும் வீடு வாசல்லாம் இன்றைக்கி தொடச்சி, வெள்ளிக்கிழமை இல்லையா, வீடெல்லாம் கூட்டி தொடச்சி எல்லாம் செய்யணும். அதனால நான் வெஜிடபிள் பிரியாணியே செஞ்சிடுறேன் அத்தை. அப்படியாம்மா, காய் நிறையா இருக்கா? சரிம்மா, உனக்கு எது சௌகரியமோ அதே செஞ்சிரு. வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுனா அதே செஞ்சிரு, பரவாயில்ல, உனக்கு வசதி ஏதோ அதே செஞ்சிருமா. இது நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், நீ சமைச்சு வை, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன். அத்தை என்னமோ இன்றைக்கி நல்ல மூடில் இருக்காங்க. காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து எல்லாத்துக்கும் சரி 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 சரின்ட்டு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியே இருந்தால் நல்லா தான் இருக்கும். அத்தை அத்தை வாங்க சாப்பிட்லாம் அத்தை, டைம் ஆயிடுச்சு, மணி 1 மணி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க அத்தை. இப்போ தானே மணி 1 ஆச்சு, ஒரு இன்னொரு அரை மணி நேரமாவது போகட்டுமே, கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்லாமா? அத்தை, வெஜிடபிள் பிரியாணி சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், செஞ்சு வச்சுருக்கேன், வாங்க சூடாக இருக்கும்போதே சாப்பிடுவீங்களா வாங்க. அவர் வந்து ஃபோன் பண்ணார், பையன் வந்து ஃபோன் பண்ணார், லேட் ஆகும் இன்னும் 4 மணி ஆகும் வரத்துக்குன்னு ஃபோன் பண்ணாரா, அதனால தான் நீங்கள் சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறமா அவர் வந்ததுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன். அது கரெக்டு தான், சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தட்டில் போட்டு கொடு, சாப்பிட்டுடலாம். அப்பா ஓ சாமி, சூப்பராக பண்ணியிருந்தேன், நிறைய சாப்பிட்டாச்சு. நல்லா அப்படியே சாப்பிட்டு முடிக்கும் போதே தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீயும் பாவம் காலையில் எழுந்திரிச்சிருந்து வேலை செஞ்சுட்டே இருக்க, நீயும் போய் சாப்பிட்டுட்டு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு, என்னம்மா சரியா? அம்மா, அட பொண்ணு குரல் கேட்குது, வாமா வா, எப்போ வந்த, நல்லா இருக்கியா? என்ன சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வருவேன்னு பார்த்தா டல்லாக ஒரு மாதிரி வந்திருக்கா. உக்காருடா என் செல்லம், என் கண்ணு, உக்காரு உக்காரு உக்காரு. மாப்பிள்ளை வரலையாம்மா, நீ மட்டும் வந்திருக்க? ஆ சரிடா சரிடா, சரி சரி சரி, உக்காரு சாப்பிடு. அண்ணி நல்லா சமைச்சு வச்சுருக்கா, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் அப்படியே தூக்க, அதான் நல்லா சாப்பிட்டுட்டா நல்லா தூங்கிட்டு இருக்கேன். நீயும் சாப்பிட்றா. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டுமா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டுமா? இப்போ தானே வந்திருக்கேன், சாப்பிட்றேன் இருமா, ஆகட்டும். எங்கே அண்ணியை காணோம்?
அவங்களுக்கு என்ன, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குற வேலை தான் போல இருக்குது. கொடுத்து வச்சவங்க என்ன மாதிரியா அவங்க? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? அண்ணியா பாவம் தூங்க காலையிலேருந்து வேலை செஞ்சு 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 பாவம் டயர்டாயிட்டா, தூங்க போயிருக்கா. பாவம் அவளும் பாவம் மனுஷி தானே. காலையிலேருந்து ஒரு வேலை என்ன பண்ண விடலை, எல்லா வேலையும் அவளே பண்ணிவிட்டு இப்போ தான் தூங்க போயிருக்காடா. அப்படிலாம் இல்லைம்மா, பாவம். அதாவது நீ எப்போ வரும்போதும் முன்னையும் நாங்கள் எவ்வளோ ஒஸ்தியாக பார்த்துக்கிறோம் தெரியுமா? நீ போன தடவை வரும்போது கூட உனக்கு செயின் பண்ணி கொடுத்தேன். அண்ணன்கிட்ட, அண்ணனும் நானும் சேர்ந்து உனக்கு ரெட்டை உடம்பு செயின் எடுத்து கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி 2 தடவை வந்தம்போது 5000 5000 கொடுத்து விட்டேனா இல்லையா? நீ எனக்கு தங்கம்டா, நீ எனக்கு ஒஸ்திடா. உனக்கு எப்போவுமே எதனா நாங்கள் செஞ்சுட்டு தானே இருக்கோம். நாங்கள் உங்களை எப்போவுமே நான் நல்லா இதாக பார்த்துக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். அம்மா, இந்த வீடு யார் பேரில் இருக்குது? தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். வீடு வந்து அண்ணா பேரில் தானே இருக்குது. பாவம் அண்ணா அண்ணி சேர்ந்து இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்காங்க. முக்கால்வாசி கட்டி முடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது, கட்டிட்டு தான் இருக்காங்க. பாவம்டா, அவங்களும் பாவம் கஷ்டப்பட்டு அண்ணியும் அண்ணாவும் சேர்ந்து ஏதோ அவளும் பாவம் வீட்டு வேலையும் செஞ்சுட்டு வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோமு வீட்லேயும் அவள் பண்ணிவிட்டு அண்ணா வெளியே போய் வேலை பண்ணிட்டு வந்துட்டு 2 பேரும் சேர்ந்து தான்டா கட்டிகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த வீட்டில் எனக்கு என்ன உரிமை இல்லையாம்மா? நானும் இந்த வீட்டு பொண்ணு தானே. வேறு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏதோ கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னீங்க. நானும் நீங்கள் சொல்ல தட்டாமல் தானே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன். அங்கே என்ன அப்படி ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கும் இந்த வீட்டில் எனக்கு பங்கு கொடுக்கணும் நீங்கள். கண்டிப்பாக நான் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த வீட்டில் எனக்கும் தான் பங்கு வேணும். அப்படின்லாம் இல்லைடா. அண்ணா வந்து சொன்னாக்க கண்டிப்பாக ஏதாவது செய்வான். உனக்கும் இதில் பங்கு இருக்குது. ஏன்டா உன்னை நிறைய வீட்டில் நல்லா தானே வச்சுட்டு இருக்காங்க, சூப்பராக வச்சுட்டு இருக்காங்க, நல்ல இடத்துல தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், நல்லா வச்சுட்டு இருக்காங்களே. உனக்கு மாமியார் தங்கமானவங்க கிடச்சிருக்காங்க, வீடு பெரிய குடும்பமாக இருந்தாலும் நல்லா வச்சுட்டு இருக்காங்க இல்லை? ஏன் நீ இதெல்லாம் இதுக்கு கொஞ்சம் ஆசைப்படுற? என்னவோ போங்க. நீங்களும் அண்ணாவும் கப்பல் பண்ணீங்கன்னு தான் நான் அந்த இடத்துல போய் கல்யாணம் பண்ணிட்டு போனேன். நான் என்ன அப்படி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறேன்னா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது, பேஜாராக இருக்குது. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல இடத்துல பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருந்துச்சு. அட நல்லா இருக்கியாம்மா? எப்போ வந்தா பொண்ணு? நல்லா இருக்கியா?
சாப்பிட்றா, செஞ்சு வச்சுருக்கேன், சாப்பிடு. ஆமாம், வந்ததுலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மாவும் பொண்ணும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வெளியே எழுந்திரிச்சு வந்துட்டு இருக்கேன். நான் என்ன படுத்து தூங்க விட்டீங்க என்ன? நான் வந்ததுலேருந்து நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் வெளியே எழுந்திரிச்சு வந்திருக்கேன். என்ன ரொம்ப இப்போ தான் தெரியுது, என்னவோ செயின் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்றீங்க, காசு கொடுத்துருக்கான்றீங்க. எனக்கு ஒரு விஷயம் கூட இந்த வீட்டில் தெரியறதே இல்லை. நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க? வரட்டும் அவர், கேட்குறேன் நான். சரி, செயின் பண்ணி கொடுத்தீங்க, பணம் கொடுத்தீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த விஷயமே எனக்கு தெரியாது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா வீடு கொடுக்கறத பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன அது? நான் இங்கே ஒருத்தி இருக்கிறேன்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகமே இருக்கிறது இல்லையா? வீடு கொடுக்கறதுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்குது? நாங்கள் உட்காந்து கஷ்டப்பட்டு இங்கே இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கோம், வீடு என்ன தூக்கி கொடுத்துறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. வரட்டும் அவர், என்ன பேச என்னதான் பண்ணியிருக்கீங்க முடிவுன்றதை நான் அவர் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். இருங்க. நீ ஏம்மா எந்திரிச்சு வந்த இப்போ? நீ தூங்கிட்டு தானே இருந்த. நானும் பொண்ணும் என்னவோ பேசிட்டு போகிறோம், அவள் என்னவோ கேட்குறா, நான் என்னவோ என்ன கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். நானும் அண்ணா நானும் உங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து எதையோ ஒன்று முடிவு பண்ணிவிட்டு எதையோ கொடுக்குறோம். வீடு என்ன வீடு, அவளுக்கு பாதி என்ன பாதி, முழு வீடும் அவளுக்கு கொடுப்போம் தெரியுமா? நீ வந்து இந்த விஷயத்தை தலையிடக்கூடாது. எவ்வளோ தடவை குளிக்கிறது ஒரு நாளைக்கு? காலையில் ஒரு தடவை குளிச்சாச்சு, இப்போ ஒரு தடவை குளிச்சாச்சு. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது சாமி. எவ்வளோ தடவை குளிக்கிறது, எவ்வளோ தடவை ட்ரெஸ் அவுக்கிறது, எவ்வளோ தடவை துவைக்கிறது, பெரிய பிரச்சனையாக இருக்குது வெயில்.
அம்மா, தங்கச்சி வந்திருக்கா போல இருக்கு, இதை ஃபோன் பண்ணியிருந்தா என்ன சமாச்சாரம்?
ஃபோன் பண்ணாளா?
ம்.
அதான் எப்படா நீ இந்த மாதிரி டைமில் வந்த அப்படின்னு எனக்கு ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு. நீ இன்னும் லேட் ஆகும்னு தான் அவ சொன்னா, பார்த்தா திடீர்னு வந்து உக்காந்துட்டு இருக்க.
ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, சரி எது என்ன ஏதுன்னு ஓடியாந்துட்டேன்.
பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்துட்டாளா? சொல்லி கொடுத்துட்டாளாவோ? ஒரு பிரச்சனைன்னா பிரச்சனை தான்.
ஏண்டி என்னாச்சு பிரச்சனையா ஒரு மாதிரியாக இருக்கிற?
அவ பிரச்சனைன்னு சொல்கிறது என்னன்னாக்க, அவளுக்கு அது பிரச்சனை தான். ஆனால் நம்மளுக்கு இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. தங்கச்சி வந்திருக்கிறதே வந்து எந்த யார் பேரில் இருக்க வீடு என்ன ஏதுன்னு விசாரிச்சாளா? எதுக்குடா இவ இவ்வளோ கேட்குறா அப்படின்னு பார்த்தாக்க, நான் சொன்ன பையன் அவ மருமக சேர்ந்து தான் கஷ்டப்பட்டு தான் இதை கட்டிகிட்டு இருக்காங்க, இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்காங்க, இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்னா, அவள் வீட்டில் ஒரே பிரச்சனை. அவள் ஏதோ ஐடியாவோட தான் இங்கே வந்திருக்கா. அவள் வந்து இந்த வீட்டில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்டா. ஆனால் அவள் இன்னும் நகை அடகு அது இதுன்னு சொல்கிறதுனால எனக்கு ஒரே மனசுக்கு பேஜாராயிடுச்சு. அரை வீடு என்னம்மா, எல்லாம் உனக்கு தான், இந்த முழு வீடையும் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது நல்ல விஷயந்தான் நான் சொன்னேன். நீ வந்து உடனே அவளுக்கு சந்தோஷமாயிடுச்சு. நம்மளுக்கு அவ சந்தோஷம் தானேடா முக்கியம்.
ஆ, கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்ட் தான்.
ஆ.
அவளுக்கு பாதி என்ன முழு வீட்டே கொடுத்துட்டா ஆச்சு.
ஆ, இப்படி நீ சொல்லுவேன்னு தெரிஞ்சது தான் நானும் சொல்லிட்டேன். நம்ம நம்ம குழந்தைய ஆரம்பத்துலேருந்தே என்ன பண்ணோம், சின்னதுலேருந்தே அவள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்துட்டோம். அவள் என்ன சொன்னாலும் அது ஓ ஓகே ஓகேன்னு சொல்லிட்டோம். அவள் நம்மளுக்கு ரொம்ப செல்லம். இவளுக்கு கொஞ்ச நாள் வருஷத்துக்கு முன்னாடி தானே வந்தவ, அவளை எப்படி வளர்த்தோம் நானும் நீயுன்றதெல்லாம் அவளுக்கு என்ன தெரியும்னு சொல்லு, அவளுக்கு தெரியாது. அதனால அவளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நம்ம செய்யறதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அது வேற நம்ம காசு எல்லாம் கொடுத்தது, நகை கொடுத்தது எல்லாம் தெரிஞ்சு போச்சு அவளுக்கு. உங்ககிட்ட சொன்னாலா இல்லையான்னு தெரியல. அவளுக்கு தெரியாமல் நகை எல்லாம் கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
இல்லை இல்லை, எதுவும் சொல்லலை. நான் பார்த்து எவ்வளோன்ற பேசணும்.
ம்.
பசிக்குது ரொம்ப, போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நான்.
ஆ சரி, சாப்பிட்டுட்டு வா, சாப்பிட்டுட்டு வா போ.
ஓகே.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஆமாம், ஒரு மாதிரி தான் இருக்கேன், என்ன பண்ணுறது? என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? உங்கள் தங்கச்சியும் உங்கள் அம்மாவும் என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா? என்னவோ இந்த வீடை தூக்கி கொடுத்துட்றாங்களாமே உங்கள் அம்மா, பாதி இல்லை வீடையே தூக்கி கொடுத்துருவேன்னு சொல்லி பேசுகிறாங்க. கொஞ்சமான நான் இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது கொஞ்சமான இருக்கா அவங்களுக்கு? நானும் தான் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன். காலையில எழுந்திரிச்சு சாயங்காலம் வரைக்கும் உழைச்சி உழைச்சி பண்ணிட்டு இருக்கேன். இஷ்டமாக என்னமோ வீடை தூக்கி கொடுத்துட்றேன்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஆஃபீஸ் விஷயமா வெளியே யார் கூட பேசிகிட்டு இருந்தேன்னா.
ஆ சொல்லு சொல்லு. சரி, எதா இருந்தா என்ன, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வா.
இல்லை இல்லை, சொல்லிட்டு போயிடுறாரு.
ஆ.
மாப்பிள்ளைட்டேருந்து ஃபோன் வந்தது, இந்த ஜுவல்லரியில் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணார்.
ம். ம், ஜுவல்லரியா? இவ என்னமோ ஜுவல்லை எடுத்துட்டு அடகு கடைக்கு போன மாதிரி தான் என்கிட்ட சொன்னா. நீ என்ன ஜுவல்லரிக்கு போனாருன்னு சொல்ற?
இல்லை, அவர் அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே எனக்கு. நான் சரியாக கேட்கல போல இருக்கு.
ம்.
சரி, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஓ, நீ சரி சரி, நீ போய் சாப்பிட்டு வா. நீ ஏதேதோ கேட்டிருக்கிற ஆஃபீஸ் வேலையா இருக்கும்போது இவ தான் சொன்னாளே அடகு கடைக்கு போகிற மாதிரி.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். வாங்க மாப்பிள்ள வாங்க. மருமகளே, மாப்பிள்ள வந்திருக்காரு, காஃபி எடுத்துட்டு வா.
இல்லை இல்லை, சாப்பிடலாம் விடுங்க.
ஆ.
அப்புறம்
அப்புறம் என்ன, அவளை முதல்ல அனுப்பிச்சிட்டு அப்புறம் பின்னாடி நீங்கள் வந்திருக்கீங்க. ஏதோ வேற கையில் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
பொண்ணு வந்திருக்காளா?
ஆ ஆமாம், அவ 2 மணிக்கே வந்துட்டா.
பொண்ணு வந்திருக்காளா? தெரியாது எனக்கு.
வந்து என்ன மூட ஒரு மாதிரியா இருந்தா, அப்புறம் அப்புறம் சொல்கிறேன் நான். மூட ஒரு மாதிரியா இருந்தா, சாப்பிட்டா, படுத்துட்டு இருக்கா போயிட்டு.
நாங்கள் ஒரு ஜுவல் ஆர்டர் பண்ணியிருந்தேன், எனக்கு டெலிவரி கொடுத்தாங்க.
ஆஹா.
சரி வாங்கிக்கிட்டு அதை அப்படியே காட்டிட்டு உங்களுக்கு காட்டிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ஜுவல்லு என்னது இது?
பாருங்கள் எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்கே, அருமையாக இருக்குது. ஆஹாஹா, சூப்பராக இருக்கப்பா, அருமையாக இருக்குது. ஏய், ஏகப்பட்ட ரேட் ஆகுது இப்போ கோல்டு விலை. இதில் வேற இவ்வளோ பெரிய நகை ஒன்று வாங்கியிருக்கீங்க. யாருக்கு? அம்மாக்கா? உங்கள் அம்மாக்கா?
இல்லை, உங்கள் பொண்ணுக்கு தான் 6 lakhs மேலே ஆகுது.
அப்பா, பொண்ணுக்கு வாங்கியிருக்கீங்களா? அதான் 10 பவுன் இருக்கும் போல இருக்கே, அப்படியே ஃபுல் வெயிட்டாக இருக்கே.
ஆ,
சூப்பராக இருக்கு மாப்பிள்ள, அருமையாக இருக்குது.
வேணுமானா உங்களுக்கும் கூட ஒன்று வாங்கி தரலான்ட்டு இருக்கேன்.
என்ன மாப்பிள்ள ஜோக் அடிக்கிறீங்க?
நிஜமாக இருந்தா.
சரி, அவ என்னவோ பிரச்சனை ஜுவல்லெல்லாம் அடகு கடையில் வச்சுருக்கான்னு சொல்லி பிரச்சனைன்னு சொல்கிறா. அதுக்கப்புறமா ஒரே சண்டை, வீடுல பங்கு வேணும்னு சண்டை. அப்புறமா மருமக நம்ம இவ இருக்காளே, அவள் வந்து மருமக வந்து பையனுக்கு ஃபோன் பண்ணி அவனும் வந்து வீடு கண்டிப்பாக இந்த வீட்டில் எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு ஒரே ரகளை. பங்கு என்ன பங்கு, வீடே கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டான் பையன். எவ்வளோ நல்ல மனசு பாருங்க அவனுக்கு.
எதுக்கு அவளுக்கு எதுக்கு அவளுக்கு வீடு மேலே ஆசை வந்து? நான் தான் சொல்ல உங்களாண்ட மறைக்கணும்னு இல்லை, சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு இருந்தோம். ஒரு வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்களே.
ஆ,
அப்படி இருக்கிறப்ப இன்னொரு வீடு எதுக்கு அவளுக்கு ஆசை வந்தது?
வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் அது. இன்னும் நீங்கள் வந்து இப்போ சொல்கிறீங்க, அவ சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை, அது ரொம்ப பழைய வாங்கி போட்ட லேண்ட் ஒன்று இருந்தது.
ம்.
பக்கத்தில் இன்னொரு பிளாட் இருந்தது. அது நல்ல ரேட்டுக்கு போனதால் அதை விற்று இதை அப்படியே கட்டிகிட்ருக்கிறேன். நல்ல போர்ஷன், பெரிய போர்ஷனாக தான் கட்டிகிட்ருக்கிறேன்.
அவ வந்து எதுவுமே சொல்லலை. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அவ ஏன் அப்படி நடந்துக்கிறான்னு தெரியல. நாங்கள் அவ கேட்டதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கோம். அதை வந்து அவ மிஸ்யூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அவள் பையன், எங்கள் பையனும் மருமகளும் பாவம் கஷ்டப்பட்டு, அது என்னை ஒரு வேலை செய்ய விடாம மருமகனா தங்க மருமக, ஒரு வேலை செய்ய விடுறதில்ல. அவளே பாவம் எல்லாம் செஞ்சுட்டு பண்ணிட்டு மத்தியானம் இவளால் அவள் திட்டு வாங்கினான். சரியான திட்டு அவளுக்கு பாவம்.
அச்சோ, ஏன் அவளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை வந்ததுன்னு தெரியலையே.
ஐயோ, பொண்ணுங்களுக்கு செல்லம் செல்லம் கொடுத்து கொடுத்து வளர்த்து இவ இந்த மாதிரி பண்ணிட்டாளே, கஷ்டமாக இருக்குது எனக்கு. இந்த சந்தோஷமான விஷயம் சந்தோஷமாக சொல்லியிருக்கலாம். அவ ஏன் அப்படி பண்ணான்னு எனக்கு தெரியல. உங்கள் அம்மாவும் சரி தங்கமானவங்க, ரொம்ப நல்லவங்க. அவள் அந்த மாதிரி இடத்துல இருந்துக்கிட்டு இவோ பிரச்சனையில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன், பிரச்சனை இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன்னே மத்தியானத்துலேருந்து வந்து சொல்லிகிட்டே இருக்கிறா. இதை விட யார், உங்களை விட யார் தங்கமான மாப்பிள்ளை கிடைப்பாங்க சொல்லுங்கள்? இவ்வளோ நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்கீங்க. என் பையன் அதுக்கு மேலே தங்கம். அவன் வந்து பாவம் பிரச்சனை தங்கச்சிக்குன்னு சொன்ன உடனே வீடே கொடுத்துறன்ற அளவுக்கு சொல்லிட்டான் அவன்.
இருங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு அவளை கூட்டிகிட்டு வரேன்.
போங்க, அவ படுத்துட்டு இருக்கா, போய் கூட்டிட்டு வாங்க போங்க.
இருங்க, கூட்டிகிட்டு வரேன்.
ஷோ, நல்ல நேரத்தில் இவன் வந்து எங்கே வந்தானே தெரியலையே, வேலையே கெடுத்துருவான் போல இருக்கு. நான் அம்மா மனசை மாற்றி பேசி செஞ்சு வீடை நம்ம பாதி கேட்டதுக்கு முழுசாவே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதில் அண்ணாவும் அம்மாவும் சேர்ந்து மனசை மாற்றி இப்படிலாம் செஞ்சுருக்கிற சமயத்தில் ஐயோ இவன் வந்தானே, இந்த தொப்பித்தனை எதுக்கு வந்தான்னு தெரியல, வேலையே நம்ம காரியத்திலே கெடுத்துருவான் போல இருக்கே. ச்சே. தெரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன எவ்வளோ நல்லவளா இந்த வீட்டுக்கு உழைச்சி உழைச்சி கொட்டினாலும் இவ பாசன்ற பேரில் வந்து எவ்வளோ ஒரு ஏமாத்து வேலை பண்ணுறா பார்த்தியா? இவங்க எப்போ தான் இதை புரிஞ்சுக்க போகிறாங்களோ, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டா சரி.
பாருங்க, பொண்ணுங்க செல்லமாக வளர்த்துட்டு ஒன்று ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு செல்லமாக வளர்த்து அதுங்க கேட்குறதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு, இவங்க பொண்ணுங்க பாருங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளைங்க தங்கமானவங்களா இருந்தால் கூட பொண்ணுங்க வந்து அவங்கள மிஸ்டேக்காக நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. பொண்ணு இனிமேல் நம்ம வந்து பொண்ணுங்க என்ன நிலவரத்தில் இருக்காங்க, என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்க கட்டி கொடுத்த இடத்துல என்னமா இருக்காங்க அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆனால் அதை வந்து நான் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் ஒரு ரொம்ப செல்லமாக வளர்த்த அம்மாங்களுக்கு ஒரு லெசன். நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக.